ஹாய் கைஸ், இது வந்து என்னோட பைக் ராயல் என்ஃபீல்டு. இந்த பைக்கை வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வாங்கியிருந்தேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த பைக் வந்து ஒரு சின்ன இஷ்யூனால எனக்கு ஒரு சூப்பரான சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. அதுவும் ஃபேமிலியோடி ரோட்டில் ரொம்ப இருட்டில் வந்து நிற்க வேண்டிய சம்பவம் ஆகிப்போச்சு. யாரையும் ஹெல்ப்புக்கும் கூப்பிட முடியல. அத்தனைக்கும் இது ஒரு சின்ன இஷ்யூ தான். ஸோ என்ன அப்படின்னா சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சரில் உங்களுக்கும் இது யூஸ் ஆகலாம். நீங்கள் வச்சிருக்க வண்டியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கலாம். அந்த சின்ன இஷ்யூனால ஹெல்ப்புக்கு யாரையும் கூப்பிட முடியாமல் நீங்களுமே என்ன போல தவிச்சு நிற்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ராயல் என்ஃபீல்டு வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியை வந்து நான் ஒரு டூ வீக்ஸாக எடுக்கவே இல்லை. பேட்டரி ட்ரை ஆனதுக்கான எந்த ஒரு இதுவுமே இதில் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு இண்டிகேஷனுமே இருக்காது. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியை நான் நேற்று வீட்டில் இருந்து எடுக்கும்போது வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் கூட போயிருக்க மாட்டேன், வண்டி வந்து ஆஃப் ஆகி நின்றுச்சு. அப்புறம் நான் எவ்வளவோ அடிச்சு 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 பார்த்து வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. சரி ஓகே, அப்போ நம்ம வண்டியில் வந்து பெட்ரோல் தான் இல்லை போலுக்கு அப்படின்னு குலுக்கி பார்த்தா சவுண்ட் இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே, அப்போ கம்மியாக இருந்ததுனால இப்போ வந்து அது என்ன ஃபியூல் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. அதனால வந்து வண்டியில் பெட்ரோல் கம்மியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வண்டிகள்லாம் இப்போ அடைச்சி அடைச்சு தான் ஓடும். சரியான சரியா வந்து அந்த பிக்கப்பை இழுத்து ஓடாது. அப்போ அந்த பெட்ரோல் இல்லாத பிரச்சனைனால தான் நம்ம வண்டி ஓட மாட்டேங்குதா அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நேரே கொண்டு போய் பல்கில் போய் ஒரு முந்நூறுவாய்க்கு பெட்ரோலையும் போடுறேன். போட்டுட்டு அங்கேருந்து திருப்பி அடிச்சு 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 ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நான் அந்த இடத்துல நின்று ஃபேமிலியோடி, அதுவும் தனியாக கிடையாது, ஃபேமிலியோடி நின்று இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஆனால் நியூட்ரல் லைட் எரியுது, ஹெட் லைட் எரியுது, ஹார்ன் அடிக்குது, எல்லாமே ஆகுது. இக்னிஷியன் மட்டும் ஆன் ஆகலை. என்னது இக்னிஷியன் பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள வண்டிகளை வந்து சாவி ஆன் பண்ணோம்னா கீங்கன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணவே முடியும். இல்லைன்னா நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட்டே ஆகாது. பேட்டரி இல்லைன்னா நம்ம வந்து இந்த கிக்கர் இருக்குது, இது வந்து யூஸ்ஃபுல் அப்படின்ட்டு இப்போ உள்ள வண்டிகளை நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த கிக்கர் இருந்துமே இந்த வண்டி வந்து தான் சொல்ல போனால் என்னோட என்னோட ஒப்பீனியன் படி அப்படிதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து ஆப்பிள் ப்ராடக்ட் மாதிரி தான். நல்ல ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட்னு நினச்சி நம்ம வந்து இந்த வண்டியை வாங்குவோம். ஃபேமிலிக்கு சேஃப், நல்லா எப்படி சொல்றது, சீட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் உட்காந்தோம்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து என்ன விலை கொடுத்து வாங்கினாலும் இந்த வண்டியை வந்து நம்ம வாங்குறோம். ராயல் என்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடி வாங்குறோம். ஆப்பிள் பிராண்டுமே அப்படிதான். அந்த ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா நல்ல பைசாவை வாங்குறாங்க. நம்ம கொடுக்கறதுக்கு ஏற்ற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒர்த்தான ஒரு இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆப்பிள் பிராண்டும் அப்படிதான். ஒரு எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்து செல் வாங்குறோம்னா அந்த மொபைல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் தான் சார்ஜ் நிற்கும். நார்மலாக ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணோம்னா கூட அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் கூட பன்னெண்டு மணி நேரம் சார்ஜ் நிற்கிற அளவு கூட இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த பைக். இந்த பைக்கில் வந்து ஒரு பேட்டரி இண்டிகேஷன் கூட இருக்காது. நம்ம வந்து சார்ஜ் இருக்குதா இல்லையா எதுவுமே பார்க்க முடியாது. இப்போ நார்மலாக வர்ற ஒரு ஒரு லட்ச ரூபா பைக்கில் கூட அந்த பேட்டரி இண்டிகேஷன் இருக்கு, பேட்டரி லோ அந்த மாதிரிலாம் இண்டிகேஷன்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இண்டிகேஷன் இருந்துன்னா நான் வந்து நின்றுக்க மாட்டேன். என்ன அப்படின்னா பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வண்டிகள் வந்து இப்போ உள்ளது வந்து ஸ்டார்ட்டே ஆகாது. என்னதான் கிக்கர் இருந்தாலுமே நம்ம எவ்வளோதான் அடித்தாலும் ஸ்டார்ட்டே ஆகாது. அதுதான் அந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்குது. நிறைய பேருக்கு இது தெரியாது, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஒரு சின்ன இஷ்யூனால நீங்கள் என்ன பண்ணலாம், ரோட்டில் நிற்கலாம். நானும் ரோட்டில் நின்று கிக்கரை அடிச்சு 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 பார்க்குறேன், வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அப்புறம் ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு ஒர்க் ஷாப் கார்ட்ட கேட்குறேன், அவருக்கும் இந்த வண்டியை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. அவர் சொன்னார், இந்த மாதிரி வண்டிகள் வந்து நாலாம் கியர்லயோ அஞ்சாம் கியர்லயோ போட்டு தள்ளிங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நானும் வண்டியை தள்ளி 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 ஒரு அரை மணி நேரமாக சாகுறேன். ஏன்னா இந்த வண்டி வந்து நார்மலாக தள்ள முடியாது, நல்லா வெயிட் இருக்கும். இது ஒரு எரும மாடு மாதிரி இந்த வண்டி தள்ளவும் முடியாது. நானும் தள்ளி தள்ளி பார்க்குறேன், என்னால் முடியல. கடைசியில் வெறுத்து போய் கொஞ்ச நேரமாக ஒரு ஆள் ரோட்ல இருந்து என்ன பார்த்துக்கிட்டே இருந்தார். கூப்பிட்டாரு, தம்பி என்ன ஆச்சு அப்படின்னாரு. அப்போ அண்ணே வண்டி வந்து வீட்டுல இருந்து வெளியே வரும்போது ஸ்டார்ட் ஆச்சு, இங்கே வந்த பிறகு ரோட்ல நின்றுச்சு. அதுக்கப்புறம் நான் பெட்ரோல் இல்லைன்னு நினைச்சிட்டு பெட்ரோல் போட்டு பார்த்தேன், அப்புறமே என் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு அப்புறம் அவர் ஆன் பண்ணி பார்த்துட்டு சொன்னார், தம்பி இக்னிஷன் ஆன் ஆகல, இப்போ உள்ள வண்டிகள் இப்படி தான், நீ என்னதான் கிக்கர் இருந்தாலும் இக்னிஷன் ஆனாதானதான் அந்த பம்ப் வழியா பெட்ரோல் கீழே இறங்கும், இல்லைன்னா இறங்காது. அது பேட்டரி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா திடீர்னு நைட்டு போயிட்டு இருப்பீங்க, ஏன்னா பேட்டரி வந்து எப்போ டெட் ஆகும்னு யாராலையுமே கனெக்ட் பண்ண முடியாது. பேட்டரி டெட் ஆயிருச்சுன்னா அவ்வளோதான், வண்டி ரோட்டில் நின்றும், முடிஞ்சு போச்சு. அப்புறம் வண்டியை நம்ம வந்து முக்கிய முக்கிய அடிச்சாலும் ஸ்டார்ட் பண்ண முடியாது, டோப் பண்றதுக்கு ரெண்டு பேரும் கொண்டு தான் வரணும். அதே மாதிரி ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிராண்டுக்காரங்க இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வச்சிருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வண்டியெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையில தான் வாங்குறோம். எத்தனையோ பிராண்ட் இருந்தாலும் ஒரு நாற்பது நாள் இந்த வண்டியெல்லாம் நான் வாங்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள் காவல் கிடந்தேன். அதுவும் நாகர்கோவில் சந்திரா மோட்டார்ஸ் ரொம்ப பில்டப் பண்ணி தான் அந்த வண்டியை கொடுத்தானுங்க கொரோனா டைம். ஏன்னா வண்டி ஸ்டாக் இல்லைங்கிறது அலைய விடுறது, பத்து நேரம் கம்பெனிக்கு ஃபோன் அடிச்சு கேட்டால் எடுக்க மாட்டானுங்க. அந்த மாதிரி ஒரு பில்டப் பண்ணி தான் அந்த வண்டி வாங்கணும். இந்த மாதிரி சின்ன இஷ்யூனால நடுத்தருவில் நம்ம நின்று தத்தளிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ இனி நீங்கள் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குதா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. மற்ற பிராண்டில் இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என் வண்டியில் இந்த பிரச்சனை இருக்குது, என் வண்டியில் இருக்குனால இந்த மாடல் எல்லாத்துலையும் இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வண்டி வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க, பேட்டரி அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வண்டியை பல நாள் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி இஷ்யூ வரலாம். நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் தெரிஞ்சனாலும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.